எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம படிக்க போகிறது திருக்குறளோட முதல் அதிகாரத்தில் கடவுள் வாழ்த்தோட 8வது குறளை பார்க்க போகிறோம். படிக்கலாமா? முதல்ல நான் படித்து காட்டிடுறேன், அப்புறமா நீங்களும் சேர்ந்து படிங்க. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இது இந்த குறள். இந்த குறளை இப்போ சேர்த்து படிக்கலாம்.
அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இப்போ இதனுடைய அர்த்தம் சொல்லட்டுமா? அறவாழி அப்படின்னாக்கா அறம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி குறள்லையும் நிறைய அர்த்தங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அறம் அப்படிங்கிறது நன்மை, மற்றவர்களுக்கு உதவுற பண்பு, நல்லதை நினச்சி நல்லதை செய்கிறது, நல்வழியில் நடக்கிறது, நன்மையை மட்டுமே செய்கிறது, இது எல்லாமே அறத்தில் சேரும். அப்போது இறைவன் நன்மையை செய்கிற ஒருத்தர், அறத்தை பற்றி முழுதாக தெரிந்தவர்கள், அறவழியில் வாழ்பவர்களை சான்றோர்கள். நீ கடவுள் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை சான்றோர்கள் அவங்களும் எடுத்துக்கலாம். இவங்க வழியை நீ கையில் எடுத்து நடந்தன்னா இந்த பிறவாழி, பிறவாழினா இந்த வாழ்க்கையை, வாழ்க்கைங்கிற கடலை ஈஸியாக நீந்தி கடந்துடலாம். இதில் அரிதுன்னு முடியுது. ஒருவேளை இவங்களுடைய தாழ் சேரலை, இவங்களோட திருவடிகளை உன்னால் பற்ற முடியலன்னா இந்த பிறவி கடலை நீந்துறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இது உனக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்ம வாழ்க்கை நேர்கோட்டில் பயணம் போகிற மாதிரி ஒரு ரோடு மாதிரியான இருக்காது. இது ஒரு பெரிய கடல் மாதிரி இந்த வாழ்க்கை. அப்போ இந்த கடலில் நம்ம பயணம் போகணுன்னாக்கா முழு கடலையும் நீந்தி கடக்க முடியாது. அதுக்கு ஒரு படகு துணை வேணும். அந்த படகு நம்ம சம்பாதிச்சு வைக்கிற பணமோ, இல்லை நம்ம தேடுற குறுக்கு வழிகளோ, இல்லை நம்ம வேணும்னு ஆசைப்படுற அதிகாரமோ கிடையாது. எந்த ஒரு கடினமான சூழல்லையும் நம்ம அற வழியை, உண்மையான வழியில் இருந்தாக்கா இந்த வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கடந்துட முடியும். சில நேரங்களில் வாழ்க்கையில் கஷ்டம் வரும். ஆனால் இந்த படகு நம்ம வாழ்க்கையில் மூழ்கிடாமல், இந்த வாழ்க்கைங்கிற கடலில் நம்ம மூழ்கிடாமல் காப்பாற்றுறதுக்கு அறம் தேவை. அதுதான் அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
ம்.
ஓகேவா?
ஓகே.
இப்போது இந்த குறள் 8 குறள் படிச்சிருக்கோம்.
ம்.
8 குறள்லையும் அறத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். இந்த 2 குறளில் இந்த அதிகாரம் முடிஞ்சிடும்.
ம். ம்.
அறத்தை பற்றி தனியாக ஒரு நாள் பேசலாம். ஓகே, நாளை மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளோடு.
ம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.